எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஹைதராபாத் ஸ்டைல் முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது பூரி, சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ முட்டையை வேக வச்சிடலாம். நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். கழுவிட்டு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு முட்டையை பத்து நிமிஷம் வேக வைங்க. பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு தோல் நீக்கி எடுத்துக்குங்க. மசாலா அரைக்க தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு ஜார் எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. கொஞ்சம் புதினா தழை சேர்த்துக்குங்க. அஞ்சு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு, இந்த சைஸில் ஒரு மூணு துண்டு இஞ்சி, ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய். அடுப்பை இப்போ குறைவான தீயில் வச்சுருங்க. அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன். இது சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. மூடி வச்சு மிதமான தீயில் பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் தயிர் சேர்த்துக்கலாம். நான் ஐம்பது எம்எல் தயிர் சேர்க்குறேன். தயிர் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேருங்க. ரொம்ப கட் பண்ணாதீங்க, சும்மா கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. பால் சேர்த்து மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில் கொதிக்க வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விடுவோம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இந்த மாதிரி ரெண்டு கையாலையும் கசக்கி கொஞ்சம் மேலே சேர்த்துக்குங்க. கஸ்தூரி மேத்தி சேர்த்த உடனே கலந்து விடுங்க ஒரு வாட்டி. ஹைதராபாத்தி முட்டை கிரேவி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி பூரியோடு வச்சு சாப்பிட போகிறோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.